வால்பாறையில் குரங்கிற்கு வாழைப்பழம் கொடுத்தவர் போட்ட பதிவு. இனி யாராவது பழம் கொடுப்பீர்களா? உஷார். வால்பாறை சென்ற சுற்றுலாவாசி ஒருவர் பகிர்ந்த பதிவுதான் தற்போது சுற்றுலா செல்லும் பயணிகள் மத்தியில் பரவலாக பரவி வருகிறது. குறிப்பாக வனத்துறை அதிகாரி தெரிவித்த கருத்து பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. சுற்றுலா சென்றவர் குறிப்பிட்டதாவது: சமீபத்தில் வால்பாறையில் இருக்கும் கோவிலுக்கு போகும்போது அங்கிருந்த குரங்குகள் தின்பதற்கு பழங்கள் கொடுத்தோம். எங்களை அழைத்த வனத்துறை அதிகாரி, குரங்குகளுக்கு மனிதர்கள் இப்படி பழங்கள் கொடுத்து பழகுவது தவறானது என்றார். ஆச்சரியமாயிருந்தது. விலங்குகளுக்கு உணவிடுவது நல்லதுதானே என்று கேட்டோம். அதற்கு அவர் சொன்னார், சுற்றி பார்ப்பதற்காக வரும் மனிதர்கள் ஒரு பிரியத்தில்தான் குரங்குகளுக்கு உணவிடுகிறார்கள். ஆனால் தினமும் இப்படியே இந்த குரங்குகளுக்கு உணவு கிடைத்து விடுவதால் இந்த குரங்குகள் கஷ்டப்பட்டு உணவு தேடுவது, மரங்களின் மேல் ஏறி பழங்கள் பறிப்பது போன்ற பழக்கங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்படியே போவதால் ஒரு நாள் முற்றிலும் அந்த பயிற்சி இல்லாமலே புதிய தலைமுறை குரங்குகள் மாறிவிடுகின்றன. வரிசையில் உட்கார்ந்து பிச்சை எடுப்பது போல இந்த குரங்குகளும் டூரிஸ்டுகளிடம் பிச்சை எடுக்கும் ஜீவன்களாக மாறிவிடுகின்றன. எனவே இயற்கையுடன் இணைந்து வாழும் மிருகங்களை அதன் போக்கில் வளர விடுவதே அவற்றிற்கு ஆரோக்கியமானது என்று பதில் சொன்னார். கேட்கும் போதே மனசு திக்கென்றது, நிறைய யோசிக்க வைத்தது. இலவச பஸ்ஸில் பயணம் செய்து, இலவச அரிசி வாங்கி, இலவச கிரைண்டரில் இட்லிக்கு மாவாட்டி, இலவச மிக்சியில் சட்னி அரைத்து, இலவச மின்விசிறியை போட்டு இளைப்பாரி, இலவச டிவியில் படமும் சீரியல்களும் பார்க்கும் நம்ம ஊர் மக்களுக்கும் இதுதான் நடக்கிறது. உழைக்கவே மனம் வருவதில்லை. மேட்டர் என்னவோ குரங்கு பற்றித்தான், ஆனால் அது நம் மக்களுக்கும் அப்படியே பொருந்துகிறது. இலவசம் இலவசம் என பின்னால் சென்றால் குரங்குகளைப் போல நாமும் ஒரு நாள் இயல்பை மறந்து விடுவோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்கின்றனர் விபரம் அறிந்தவர்கள்.